விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 24ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024. எத்தனை நாள்? அப்போ சித்திரை மாதம் 11ஆம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம், ராகு காலம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பிரதமை திதி. அப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரிலாம் வச்சிருந்தோம்னா ஒண்ணு அதுக்கு முன்னாடி பண்ணிடுறது நல்லது, இல்ல பிரதம திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்யறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். சித்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி நரசிம்மர். இன்னைக்கு நரசிம்மரோட அஷ்டோத்திரம் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாள் அடியெடுத்து வைப்பதோ, நரசிம்மரோட படத்தை போன்ல டிபியா வச்சுட்டு பார்க்கிறதோ, நரசிம்மரோட சன்னதியில பிரார்த்தனைகள் செய்வதோ, தாமரைப்பூ, துளசி இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆல் ரைட், சாரி ஃபார்வேர்டு அப்படின்னு முன்னுக்கு நோக்கி போக வேண்டிய தருணங்கள். சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், மங்களகரமான சமாச்சாரங்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், நல்ல பர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரைக்கான பற்றாக்குறைகள் அப்படிங்கிறதெல்லாம் தடுமாற்றத்திற்கு வரவே வராது. அதே மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் கரெக்டாக ரீஃபில் பண்றதும், குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்த சாரி ஃபார்வேர்டு அப்படின்னு முன்னாடி போக வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம். இந்த ஆடிட்டு வராங்க, ஆடாம வராங்க, இல்ல டான்ஸ் ஆடிட்டு இல்லைங்க, ஐடி ஆடிட்டு, இன்கம் டேக்ஸ் ஆடிட்டு வராங்க, இந்த வரவு செலவு ஆடிட்டு வராங்க, சூப்பர்வைசர் வராங்களாம், மேனேஜிங் டைரக்டர் வராங்களாம், ஜிஎம் வராங்களாம், பிஸ்னஸ் பார்ட்னர் வராங்களாம், ஃபைனான்ஸ் பார்ட்னர் வராங்களாம், சமாளிக்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். மனபயம் அப்படிங்கிறது எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு பயம் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா நாம தான் இதுக்கெல்லாம் அசந்த ஆளா தில்லா தைரியமா நிற்போம்ல. நம்ம கோவால் இல்ல கோவாலு எப்பவும் தைரியமான ஆளா. ஆனா இன்னைக்கு பாருங்க கொஞ்சம் பயந்துதான் ஆகணுமா. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், புராதாரணமான விஷயங்கள், இந்த வேட்டியை மடிச்சுக்கிட்டு புடவைய மடிச்சு சுத்து அப்படின்னு எதையாவது சுத்திட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒண்ணு கோவிலை சுத்தணும், இல்லை குளத்தை சுத்தணும், இல்லை புருஷனை சுத்தணும், இல்லை மனைவியை சுத்தணும், கணவனை சுத்தணும், இல்லை மனைவியை சுத்தணும், இல்லை நமக்கு வேலை கொடுக்குறவங்கள சுத்தணும், இல்லை பொழப்பு கொடுக்குறவங்கள சுத்தணும் அப்படின்னு கொஞ்சம் சுத்தல தான் சார் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது நல்ல சுத்தலா தான் இருக்கு, தப்பு இல்லை, கொஞ்சம் அலைஞ்சாலும் கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கு இல்லை அப்படிங்கிற நிலை மிதுனராசி நேயர்களுக்காக வந்து. பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விதத்துல நல்ல அக்கறை அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. இந்த இப்படி அப்படி ஸ்மெல் பண்ணோம்னாலே இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் ரொம்ப பிரமாதமா இருக்கும். வாகனம் அப்படிங்கிறது ரொம்ப பிரத்யேகமா இருக்கும். இந்த பழைய வண்டி, கட்ட வண்டி, கடகடா வண்டி அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இன்னைக்கு முறுக்குற முறுக்குல சர்ருன்னு ஸ்பீடா போகும். போக வேண்டிய இடத்துக்கு சரியாக போய் சேர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார், தாய்வழி சொந்தங்கள் பிரமாதமா இருக்கும். இந்த தாய்மொழியை பத்தின ஈர்ப்பு அப்படிங்கிறதும் நீங்க கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு சொர்க்கமே என்றாலும் என்ன பாட்டு இல்லை அப்படியே நம்ம ஊரை வர்ணிச்சிருப்பாங்க. இச்சி பூ, பிச்சி பூ, இதெல்லாம் சொல்லிட்டே போலாம். இந்த பூக்கள்லாம் எங்க இவ்வளவு வாசமா இருக்குன்னா நம்ம ஊர்ல மட்டும்தான் அப்படின்னு அழகா கை தூக்கலாம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடுகல் வாங்கல்ல ஒரு திருப்தியான நிலை அப்படிங்கிறது. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி. அப்ப சகோதர சகோதரிகளுக்குள்ள சின்ன சின்ன வேற்றுமைகள், சின்ன சின்ன புரிதல் இன்மைகள்லாம் வந்தாலும் விட்டு கொடுக்க முடியாத தருணங்கள். சிம்மராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது, இவங்களோட தான் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நிலைமையா இருந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த யூடியூப் ஜோசியம், யூடியூப் குரு பயிற்சி, சார் யூடியூப்ல குரு பயிற்சியை பத்தி எல்லாரும் பேசுறாங்க சார், ஆமா. அதே மாதிரி இந்த யூடியூப் வைத்தியம், யூடியூப் அட்வைஸு இதெல்லாம் ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் ப்ராக்டிக்கலா பாசிபிளா இல்லை அதை ஒரு கைடா எடுத்துக்கலாமா? பல இடங்கள்ல அதை கை கொடுக்குது. ஆனாலும் அதனுடைய நம்பகத்தன்மையை சோதித்து பார்க்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கண்டிப்பா உறவுகளோட நம்பகத்தன்மையும் சோதித்து பார்த்து செயல்பட வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறதுலாம் இருக்கும். அப்பாடா சார் சண்டெல்லாம் சமாதானம் ஆயிடுமா, எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, ஊருக்கு போனவங்க எல்லாம் கொஞ்சம் பேசிடுவாங்களா, இல்ல ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு வந்துருவாங்களா, ஃபங்க்ஷனை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்களா, பிரயாணங்கள் கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு, டிக்கெட்ஸ் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கன்ஜஷனா டிராவல் இருக்கு, டிராவலுக்கான டிமாண்ட் அண்ட் சப்ளை ஜாஸ்தி இருக்கு, இந்த ஃபுட்டு, அகாமடேஷன், டிராவல் இதை பத்தின ஒரு குழப்பம், தவிப்பு, எதை எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம், எங்க முன்னாடி எங்க பின்னாடி எங்க கண்ணாடி அப்படின்னு தேட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. பல கன்னிராசி நேயர்களுக்கு கண்களே கண்ணாடி தான், பின்னாடி வரதை இப்படியாவது வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலை நிச்சயம் உண்டு. அதே மாதிரி இந்த ஸ்கூல் ஃபீஸு, ரசீது, வரவு செலவு, பேயபிள் ரிசீவபிள், இதுல இந்த பேயபிள் மட்டும் ஒன்னே ஒன்னே கேட்டுருவாங்க. இந்த ரிசீவபிள் எல்லாம் லேட்டாகவே வர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நமக்கு வர்றது மட்டும் லேட்டாவே வருது சார். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அப்போ சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, வெண்மை நிறம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருள் ரொம்ப பிரமாதமா இருக்கும். இனிப்பு பொருள், பழச்சாறு, கனிச்சாறு, ஜில்லுன்னு இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம், பால், தயிர், மோர் இதெல்லாம் கூட ஜில்லுன்னே இருக்கும். பச்சை தண்ணியை டப்பு நிறைய ரொப்பி உள்ளுக்குள்ள போய் உட்காந்துக்கலாமான்னு இருக்கு சார். இந்த வெயிலோடு உறவாடி வெயிலோடு விளையாடி வெப்ப சலனம் தாங்க முடியல, கதவை சாத்தினாலே கப்புன்னு இருக்குது அப்படின்னு உடம்பெல்லாம் சுடுது, அடிவயிறெல்லாம் சுடுது, முதுகு சுடுது, கை காலெல்லாம் சுடுது அப்படின்னு சுடுதே அப்படிங்கிற விஷயம் நிச்சயம் இருக்கும். ஆனா சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறதோ, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோம்னா அப்படியே சாப்பிடாம கொஞ்சம் அளவுடன் சாப்பிட்றதோ, கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமா இருக்கும். பிரயாணங்கள்ல ஏசி அப்படிங்கிறது சிறப்பான விதத்துல துலாம் ராசி நேயர்களுக்காக அதிர்ஷ்டமாகவே அமையும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி. ஆமா சார், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, எது எங்க இருக்கோ அது அங்க இருக்கு அப்படின்னு எல்லாம் தேடுறதெல்லாம் தேடிக்கலாம் அப்படின்னு தேடல் நிறைந்த இந்த வாழ்க்கையில சார்ஜரு, ஃபோனு, ரிமோட்டு, சாவி, இந்த வண்டி சாவி, வீட்டு சாவி, அப்புறம் பீரோ சாவி. ஆமா சார், நல்ல வேளை நீங்களும் கரெக்டா சொல்லிட்டீங்க, எங்க வச்சேன்னு தெரியல அப்படின்னு இந்த தெரியலன்னு தேட வேண்டிய தருணங்கள். பல விருச்சிகராசி நேயர்கள் வாழ்க்கையவே தேடிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பரிகாரங்கள் சொல்ல முடியும், என்ன பலன் சொல்ல முடியும்? அப்போ விருச்சிகராசி நேயர்களே, இப்படி ஞாபக மறதி, பொருளை வச்சுட்டு தேடுறோம் எங்கன்னு கிடைக்கல அப்படின்னா, அரகாசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேங்கிற வார்த்தையை உறக்க உச்சரிங்க. மறதிக்கு மாணிக்க விநாயகர் சொல்லுங்க. கண்டிப்பா சொல்ற நேரம் அந்த பொருள் காணாமல் போயிருந்தால் நிச்சயம் உங்களுக்கு உடனே கிடைக்கக்கூடிய தருணம், உங்க கண்கள்ல பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கிளீனிங் ஒர்க்கு, சுத்தம் பண்றது, இந்த எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறதுங்கிறது பெரிய பேஜாரான விஷயம். குழந்தைகள்கிட்ட சொல்லி மாள முடியல, நான் இங்க வச்சுட்டு போறேன், யாரோ ஒருத்தர் எடுத்து மாத்தி வச்சுட்டாங்க, கடைசியில நான் தேட வேண்டியதா இருக்குன்னு தேடினேன் வந்தது அப்படின்னு தேட வேண்டிய தருணம் இருக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. அப்ப அந்த பக்கம் உங்களுக்கு, இந்த பக்கம் எனக்கு அப்படின்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ஒரே கல்லுல 3 மாங்காய், இல்ல பாஸ் 4 மாங்காய் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. 4 சுப செய்திகள். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டதோ, கடன் தொகையாகப்பட்டதோ, பொருளாதார தொகையாகப்பட்டதோ, பொருளாதாரமோ உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. டக்கு டக்குன்னு காரியங்கள் எல்லாம் உடனுக்குடனே நடக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது.
வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். அதே மாதிரி ஐ கலரு ஏ கலரு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பானதாகவே இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்கிடுறேன், காட்டி கொடுத்துட்றேன், மனசுல வஞ்சம், குரோதம், துரோகம், ஆத்திரம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அட போய் தொலைதியா போயா, வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான். 36,500 வருஷம், 100 வருஷம் பார்த்தா கூட 365 நாள் தானே, அப்ப 36,500 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா இதுல என்ன பழி வாங்கணுங்கிறது, இதுல என்ன கங்கணம் கட்டுறது, இதுல என்ன வஞ்சம் வைக்கிறது, மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம்னு சமாதானமா பேசி முடிச்சுப்போம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள் tension, anxiety, last minute submission. உங்களை யார் லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னது? அப்புறம் இந்த கார்டு கட்டணும், இந்த இதுக்கு கட்டணும், அதுக்கு கட்டணும், இந்த கட்டணும் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். கட்டணம் அப்படிங்கிறதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஃபைன், அபராதம், வட்டி. சார் இதுக்கெல்லாமா ஃபைன், இதுக்கெல்லாமா, காலையில வீட்டை விட்டு இறங்குனதுல இருந்து காசா கேட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி, இங்க போச்சுப்பா, இங்க இவ்வளவு கொடுத்தேன்ப்பா, அங்க அவ்வளவு கொடுத்தேன்ப்பா, இதை ஞாபகம் கூட வச்சுக்க முடியாது அப்படின்னு இப்படி பணம் பணம்னு எல்லாம் கேள்வியா கேட்குறீங்க. என் தேவைக்காக தான் பணம் படைக்கப்பட்டதே தவிர, மனிதர்களுக்காக தான் பணம் படைக்கப்பட்டதே தவிர பணத்தை மனுஷன் படைச்சல்ல. அதே மாதிரி பணம் மனுஷனை படைச்சல்ல. தேவைக்கேற்ப பணம் இருந்தால் அது சுகம். தேவைக்கு அதிகமா போச்சு, ஒரு இரிட்டேஷன் ஆகக்கூடிய அளவுக்கு இருந்தது, தலைக்கு மேல பணம் போச்சு அப்படின்னா ஜான் போச்சுன்னாலும் தெரிய போறதில்ல, முளம் போச்சுன்னாலும் தெரிய போறதில்ல. பொருளாதார வீக்கம் அப்படிங்கிறது பாரம் தர வேண்டிய அமைப்பு, குடுக்கல் வாங்கல் கசந்து முகர வேண்டிய அமைப்பு, பணத்துக்காக பேச்சு கேட்கிறதோ பேசுறதோ கோபப்பட வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்தான் டிஃபென்ஸா போயிடுங்க. மதிப்பு மரியாதையை கொஞ்சம் காப்பாத்திக்கலாம். அதே மாதிரி பூர்ண கும்பம் முதல் மரியாதை இருக்காதுதான், இருந்தாலும் 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, கூட்டத்தோட கோவிந்தா போடுறது கும்பராசி நேயர்களுக்கு கோவிந்தா கோவிந்தா. அப்ப கோவிந்தா அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. தனிச்சு நின்னீங்க, நான் தனி கட்சி, தங்கச்சி, என் கட்சி அப்படின்னீங்கன்னா டெபாசிட் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். டெபாசிட் கிடைக்குதாங்கிறது ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நிறைய பேத்துக்கு தெரிய வரும் நேயர்களே. ஆனா கும்பராசி நேயர்களே உங்களுக்கே இன்னைக்கு தெரிஞ்சிடும், இன்னைக்கு உங்களுக்கு டெபாசிட் கிடைக்குதா இல்லையான்னு. டெஸ்ட்டுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க சார், கை தூக்கவே அப்ப நீங்க தான் முதல் சோம்பேறி அப்படின்னு உட்காந்த இடத்துல இருந்தே ஏதாவது காரியம் சாதிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பா ஒரு 2 பேர்கிட்டையாவது ஒரு பொருளாதாரம் கேட்டோ இல்ல பொருளாதாரத்தை பத்தி சொல்லியோ ஏமாந்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். சார் பணம் வரல, ரொட்டேஷனுக்கு பணம் இல்லை, இங்கேருந்து அங்கே பத்தல, அங்கேருந்து இங்கே பத்தல அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தி, வழிபாடு, பிரார்த்தனைகள், நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்க வேண்டிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அது கூடி நெக்ஸ்ட் ரெஸ்ட் அப்படின்னு ரெஸ்ட் விட வேண்டிய தருணம் நிச்சயமா இருக்கும். இன்டர்வல் விட்டுறலாமா? இல்லை நம்ம நிகழ்ச்சி தான் முடியவே போகுது, அதுக்கு எதுக்கு இன்டர்வல்? மீனராசி நேயர்களே அப்ப நேரா ஃபினிஷ் அப்படிங்கிறதுக்கு போயிடலாம். முடிவு முற்று போதும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாம ஃபினிஷ் பண்ண வேண்டிய தருணம் உங்களுக்காக காத்திருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.